ஹலோ வணக்கம். நான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு கருவாட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாடு, வெங்காயம், பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். தேங்காய், அது அது வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். டீஸ்பூனுக்கு மேலேயே சின்ன சீரகம் போட்டிருக்கேன். ஒன்றரை டீஸ்பூனு சின்ன சீரகம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைக்கிறோம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் வெந்தயம்.
இந்த பாத்திரத்தில் குழம்பு ஊற்றிக்கிடலாம். ஒன்றரை ரெண்டு கரண்டி மசாலா பொடி, புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கிடலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு தாளிச்சம் நல்லா ஆயிட்டு இப்போ இந்த மசாலா பொடி புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கிடலாம். தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, ஜீரகம் அரைச்சதையும் உள்ளே போட்டுக்கலாம். தாளிச்சாச்சு. குழம்பு நம்ம கொதிக்கட்டும். கொதிச்சுட்டான் தான் ஆ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இந்த தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு கருவாடு வச்சாச்சு. கருவாடை நல்லா கைப்பார்த்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். போட்டு குறைச்சி போட்டு காணாட்டா கூட போட்டுக்கலாம். திறந்து பார்த்துக்கலாம். குழம்பு வச்சுட்டேன். நல்லா கொதிச்சிட்டு கருவாடெல்லாம் நல்லா முழுசு முழுசாக கரையாம கிடக்கு. சாலை கருவாடு. இன்னும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கணும், இருக்கட்டும். குழம்பு திறந்து பார்த்துக்கலாம். ம் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கருவாடெல்லாம் அப்படியே கிடக்கு. சாலை கருவாட்டு கிராமத்தில் மண்சட்டியில் வச்சு சாலை கருவாடு போட்டு வச்சேன். இப்போ முருங்கைக்காய் சீசனில் அதாவது முருங்கைக்காய் போடல, வெறும் தக்காளி சின்ன வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன், பச்சை மிளகா தான். கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இந்த விரவி வைக்க வேண்டியதான். கருவாட்டு குழம்பு இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க.